வணக்கங்க. அமுதமுகில்ல எலுமிச்சங்காய் ஊறுகாய் எப்படி தாளிக்கிறது தயாரிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. பச்சையாக இருந்ததை முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்நீர் வச்சு அவிச்சிடணுங்க. அவிச்சதை நம்ம என்ன பண்ணணும்னா,
உப்பு தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். வெல்லத்தை நசுக்கி போட்டு மூடிட வேண்டியது.
ஒரு வாரத்துக்கு டெய்லி குலுக்கி குலுக்கி இந்த டப்பாவை வெயிலில் வைக்கணுங்க. ஊறுகாய் நல்லா பதமாக தயாராகிரும். அதை வந்து நம்ம வெறுமனமே கஞ்சிக்கும் எடுத்துக்கலாம், தாளிச்சும் சாப்பிட்லாம். நான் வந்து தாளித்து காமிக்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ என்ன பண்ணணும், இதை குட்டி குட்டியாக அந்த விதைகளை எடுத்துகிட்டு கட் பண்ணணும். கட் பண்ணிக்கிட்டு சுத்தமாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு தான் தாளிக்க போகிறோம். பாருங்கள், நம்ம ஒரு வாரம் இது பண்ணது வந்து எப்படி அந்த எலுமிச்சங்காய் ஊறி ரெடியாகிருக்குன்னு உங்கள்கிட்ட நான் காமிச்சும் இருப்பேன். முழுக்காயாகவும் இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் முழுக்காய். பாக்கியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன் என்கிட்ட. இதை வச்சு தான் நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். விதைகளெல்லாம் எடுத்துட்டு நெருப்புன்னு நல்லா இருக்காது, அதனால் இதை எடுத்துட்டு நம்ம சுத்தமாக தாளிக்கணுங்க. கொஞ்சம் நிறையா தான் இருந்தது, அதனால் நான் தாளித்து டப்பாவில் வச்சுட்டா புரட்டாசிக்கு ஆகுமேன்னு சொல்லிட்டு, புரட்டாசி வருது இல்லையா, அதுக்காண்டி பிரிட்ஜில் வச்சிடலான்ட்டு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணேன். நல்லா கனிஞ்சு நல்லா இருந்துச்சு. அது அந்த தண்ணியில் ஊறி உப்பும் வெல்லமும் கலந்த தண்ணி சும்மாவே சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி தாளிக்கிறதுன்னு தான் இந்த வீடியோ வாங்க போகலாம். அவிக்கையில் கரெக்டாக முக்கால் தான் வச்சுக்குங்க. அதில் இருந்தால் கவனமாக இருங்க. அப்புறம் ஓட்டையும் போட்டுக்குங்க. உப்பை நல்லா நிறைய போடுங்க, கொஞ்சம் கனமாக. ஏன்னா எலுமிச்சங்காய் அதிக புளிப்புத்தன்மை இருக்கும், அது இழுத்துக்கும். வெள்ளைக்கட்டியை ரெண்டு நசுக்கி போட்டு டெய்லி ஒரு ஒரு வாட்டி குலுக்கி விட்டிங்கன்னா அழகாக அந்த ஊறுகாய் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ரெடி பண்ணதை தான் எப்படி தாளிக்கிறதுன்னு நான் காமிக்க போகிறேன்.
ஊறுகாய் தாளிக்கிறது கடாய் வச்சு தேவையான ஆயில் கொஞ்சம் நிறையாவே நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டேங்க. அப்புறம் பூண்டு உரித்து வச்சுருக்கோன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா பூண்டு வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். பூண்டு கொஞ்சம் பொன்னிறமாக வந்தோடனே ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டிக்கணுங்க.
ஓரளவுக்கு நல்லா பூண்டு பொன்னிறமாக வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு இந்த தருணத்தில் நம்ம சுத்தம் பண்ணி வச்ச எலுமிச்சங்காய் எடுத்து கொட்டி அதோட சேர்த்துக்கணும். எவ்வளோ சூப்பராக சுத்தம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதை அப்படியே எடுத்து ஒரு விதைகளோடு இல்லை, அதை நம்ம அப்படியே எடுத்து தாளிச்சிக்கிட்டு இருக்க எண்ணெயில் ஊற்றி கிண்டணும். ஏற்கனவே நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் புளிப்புத்தன்மை அதிகம் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சோண்டு உப்பு, இன்னும் கொஞ்சோண்டு இனிப்பு இப்படி சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாது. தொட்டு உங்களுக்கு பார்த்தாவே தாளிக்கையில் கொஞ்சம் வாயில் வச்சு பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
இனிப்பு கொஞ்சம் சேர்ப்போம்.
ஜீனி கொஞ்சம் நான் வந்து வெல்லம் முன்னாடி சேர்த்தோம், இப்போ கொஞ்சம் ஜீனி ஆட் பண்ணிக்கிட்டேன்.
நான் வந்து ஜீனி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெல்லம் இருந்தால் போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வெல்லம் வந்து ஏற்கனவே இதில் போட்டாச்சு கொஞ்சம், அதனால் இப்போ ஜீனி போட்டிருக்கேன்.
கொஞ்சம் இலகி கொடுக்கும் ஜீனி போட்டோடனே. அதனால் நல்லா பயப்படாமல் கிண்டிக்கிங்க. ரொம்ப எண்ணெய் இழுக்காது இது.
அப்புறம் அதில் இப்போ அதையும் சேர்த்து
அந்த இது தாளிக்கிற அளவுக்கு கடாரங்காய்க்கெல்லாம் நிறைய எண்ணெய் விடணும்.
நம்ம கிண்டிக்குவோம். பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும்.
எலுமிச்சங்காய்க்கு தேவையே இல்லை.
எண்ணெயெல்லாம் குடிச்சிட்டு பாருங்கள். போதும், எண்ணெய் ரொம்ப வேண்டாம்.
நம்ம தாளிக்கிறதோட எப்போதும் கொஞ்சோண்டு கூட சேர்த்துக்கிட்டாவே போதும்.
இது ஊற வச்சது தானே, அதனால் அதிகம் வேண்டாம். இப்போ இந்த வெந்தயத்தூள் சேர்க்கணும். வெந்தயம் வறுத்து முணுக்கணும், கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு.
நல்லா எல்லா பக்கமும் பிறகுற மாதிரி நல்லா தேய்ச்சிக்குங்க, இது கிண்டிக்குங்க. நம்ம என்ன சேர்க்குறோம்னா மிளகாத்தூள். மிளகாத்தூள் சேர்த்தா தான் காரம் நல்லா சுள்ளுன்னு ஊறுகாய் நல்லாயிருக்கும். லைட்டாக போதும், ஆனால் இருந்தாலும் கொஞ்சோண்டு ஊறுகாய் கெடாமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அப்போ தான் காரம் புளிப்பு எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தாளித்து வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, வேகட்டும். கடைகளில் இருக்கும்ல ஊறுகாய், அது மாதிரியே நம்ம ஊறுகாய் தயாராகிடுச்சு. அவ்வளோதாங்க. இறக்கி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா மாதக்கணக்கில் வச்சுக்கலாம். இப்போ நான் இறக்கி காமிக்கிறேன். நம்ம சேர்த்த பொடிகளெல்லாம் அப்படியே ஊறுகாயில் சாந்து எவ்வளோ சூப்பராக ரெடியாகிருக்கு பாருங்கள். இது ஆறினோடனே அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு ஒரு ஒரு பீஸாக எடுத்து சாப்பிட வேண்டியதான். இப்படி தாங்க எலுமிச்சங்காய் ஊறுகாய் தாளிக்கிறது. இதே மாதிரி நீங்களும் எலுமிச்சங்காய் நான் சொன்ன மெத்தட்லேயே தாளிச்சிங்கன்னா செமையாக இருக்கும். எலுமிச்சங்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.